mettupalayam Kovai தேசிய நெடுஞ்சாலையில் karamadai அமைந்துள்ளது. மலைகளின் அரசியான ஊட்டிக்கு mettupalayam வழியாக செல்ல இந்த நெடுஞ்சாலையைத்தான் மக்கள் அதிக அளவில் பயன்படுத்தி வருகின்றனர். mettupalayam பேருந்து நிலையத்திலிருந்து கோவை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளுக்கும் நாள்தோறும் நூற்றுக்கணக்கான அரசு மற்றும் தனியார் பேருந்துகள் இயக்கப்பட்டு வருகின்றன. mettupalayam, karamadai, சிறுமுகை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளிலிருந்து பள்ளி, கல்லூரி செல்வதற்காகவும் பணி நிமித்தமாக கோவை உள்ளிட்ட பிற பகுதிகளுக்கு செல்வதற்காகவும் நாள்தோறும் இச்சாலையை பல்லாயிரக்கணக்கானோர் பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் karamadai நகரில் தோலம்பாளையம் சாலை, கண்ணார்பாளையம் சாலை உள்ளிட்ட பல்வேறு சாலைகள் மிகவும் குறுகலாக இருப்பதால் பீக் அவர்ஸில், அதாவது காலை மாலை வேளைகளில் மற்றும் சுபமுகூர்த்த தினங்களில் karamadai நகரில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வருகிறது. karamadai தோலம்பாளையம் சாலையில் railway கேட் உள்ளது. mettupalayam த்திலிருந்து கோவை மற்றும் சென்னை பயணிகள் ரயில் செல்லும் போது ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்துக்கும் மேற்பட்ட முறை railway கேட் மூடப்படுகிறது. இதனால் karamadai மேற்கு பகுதியில் உள்ள vellingakadu, தோலம்பாளையம், தேக்கம்பட்டி, காளம்பாளையம் உள்ளிட்ட பகுதிகளிலிருந்தும் தமிழக கேரள எல்லைப் பகுதியில் உள்ள ஆனைக்கட்டி பகுதியிலிருந்தும் மற்றும் பழங்குடி கிராமங்களிலிருந்தும் பள்ளி கல்லூரி செல்வதற்காகவும் பணி நிமித்தமாகவும் கோவை உள்ளிட்ட பிற்பகுதிகளுக்கு செல்வதற்காகவும் இந்த சாலையை பயன்படுத்துகிறார்கள். அப்படி இந்த சாலையில் பயணிக்கும் போது railway கேட் மூடப்படுவதால் மக்கள் தினந்தோறும் அவதிக்குள்ளாவது வாடிக்கையாக உள்ளது. karamadai மேற்கு பகுதியிலிருந்து ஆம்புலன்ஸ் போன்ற வாகனங்கள் கூட railway கேட்டில் ரயில் செல்லும் வரை நின்று செல்ல வேண்டிய சூழல்தான் இருக்கிறது. இதனை கருத்தில் கொண்டு தோலம்பாளையம் சாலையிலிருந்து வரும் வாகனங்கள் karamadai செல்லாமல் mettupalayam சாலையை அடைய மேம்பாலம் அமைக்க வேண்டுமென karamadai பகுதி மக்கள் பல ஆண்டுகளாக கோரிக்கை விடுத்து வந்தனர். இதனை அடுத்து karamadai தோலம்பாளையம் சாலையில் உள்ள தனியார் பேக்கரியிலிருந்து karamadai mettupalayam சாலையில் உள்ளிட்ட வட்டார வளர்ச்சி அலுவலகம் வரை மேம்பாலம் அமைக்க திட்டமிடப்பட்டது. அதற்காக இருபத்தி எட்டு கோடியே தொன்னூற்று மூன்று லட்சம் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு துவங்கி பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்று வந்தது. இந்த நிலையில் karamadai mettupalayam இடையே உள்ள railway தண்டவாளத்தை கடக்கும் வகையில் அதன் பகுதியில் பாலம் அமைக்கும் பணி railway நிர்வாகத்தால் சற்று தொய்வு ஏற்பட்டது. இந்நிலையில் தற்போது railway நிர்வாகம் பணிகளை மேற்கொண்டு வருகிறது. இதுகுறித்து மாநில நெடுஞ்சாலைத்துறை அதிகாரி கூறியதாவது: mettupalayam த்திலிருந்து கோவை செல்லும் railway தண்டவாளம் குறுக்கே செல்கிறது. அந்த இடத்தில் railway நிர்வாகத்தின் மூலம் கடந்த சில தினங்களில் இருநூற்று ஐம்பது டன் எடை தாங்கும் ராட்சத கிரேன் மூலம் இரவு நேரங்களில் தண்டவாளத்தின் மேலே செல்லும் உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. தூண்களின் மீது இரும்பு கர்டர் அமைக்கப்பட்டு கம்பி கட்டி அதன் மேல் கான்கிரீட் அமைக்கப்பட உள்ளது. வரும் ஆகஸ்ட் மாத இறுதிக்குள் மேம்பால பணிகள் முடிவடையும். மேம்பாலம் துவங்கும் இடத்திலும் முடியும் இடத்திலும் ரவுண்டானா அமைப்பது குறித்து அரசின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அரசின் ஒப்புதல் கிடைத்தவுடன் அந்த பணிகளும் நடைபெறும். தற்போது வரை இந்த மேம்பாலத்தின் பணிகள் எண்பத்தைந்து சதவீதம் முடிவடைந்துள்ளன.
விரைவில் ஒட்டுமொத்த உயர்மட்ட மேம்பாலம் அமைக்கும் பணி முடிவடையும் என்றார்.
உண்மையிலேயே இந்த மேம்பாலம் நிறைவடைந்தால் karamadai யுடைய போக்குவரத்தில் கிட்டத்தட்ட எழுபத்தைந்து சதவீதம் நிறைவடைந்துவிடும். காரணம், மேற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு இருநூத்தி ஐம்பது கிராமங்களில் இருக்கக்கூடிய ஜனங்கள் மற்றும் அங்கே விளைவிக்கக்கூடிய காய்கறிகள் karamadai யை தவிர mettupalayam மார்க்கெட்டிற்கும் செல்கின்றன. அதை இந்த மேம்பாலத்து வழியாக அந்த டிஎன் ஃபார்ட்டி த்ரீ சென்று mettupalayam சென்று வரலாம். karamadai க்குள்ளே வர வேண்டியதே இல்லை. ஆகவே அப்படி சென்றால் karamadai யிலே இந்த போக்குவரத்து கிட்டத்தட்ட எண்பது சதவீதம் நிச்சயமாக குறைந்துவிடும். கூடிய விரைவில் இந்த பணியை முடித்து மக்களுடைய பயன்பாட்டிற்கு கொண்டு வரும் என்பது பொதுமக்களுடைய வேண்டுகோளாக இருக்கின்றது.